பண்ண இன்னாமா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம், வேர் is the party, ஆ நம்ம வீட்டில் பார்ட்டி இப்படி பாடினோன்னே ஓ நைஸ், இப்படி தான் வேணும் அப்படின்னு சொன்னாரு.
வா. ஆ
So Simbu sir okay nice, இப்படியே பாடிடுங்க பாட்டு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி பாடினேன்.
ah
அந்த டைலாக்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி, நான் இது கொர்சலாகுதே, டப்ளிங் பாஷெல்லாம் மூட்டுக்குதே, சில பாட்டெலாம் பாடும்போது இது எனக்கு பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது மக்களுக்கு பேசப்படலை எனக்கு.
ஆ ஆ
ஆனால் இது பயங்கர ஹிட் ஆச்சு எனக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணது யாருன்னா, அப்போ சின்மயி வந்து ஆர்ஜே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ரேடியோவில்.
Okay okay. ஆ
அப்போ எனக்கு காலையில் ஒரு அஞ்சு ஆறு மணி இருக்கும் தூங்கிட்டு இருக்கேன், ஃபோன் வருது. ஃபோன் பண்ணால், ஹலோ நான் சின்மயி பேசுகிறேண்ணா, அண்ணா சூப்பர்ண்ணா, சூப்பராக பாடிருக்கீங்கண்ணா, வேர் is the party கேட்டேன். வேர் is the party? ஆமாம் நான் அந்த வே சின்மயி என்னம்மா பண்ணலான்னு ஒருத்தர், ஆமாம்மா இப்போ வேர் is the party கரெக்டாக யுவன் சாருக்கு பண்ணம்மா, அந்த பாட்டு சூப்பராக இருக்குண்ணா, உங்களுக்கு செம்ம ஹிட் இந்த வருஷம், உங்களுக்கு அது நல்லா இருக்கும். நான் அப்படியாம்மா அப்படி அவங்க முதல்ல அவங்க தான் விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாட்டு சொன்ன மாதிரி அஞ்சு கிலோ அரிசி வாங்கி பஞ்சு பஞ்சா வேக வச்சு பானையில ஊத்தி அதை புதைச்சி வச்ச மண்ணுக்குள்ள போதையில புதைச்ச இடம் தெரியலையே, இப்படி தொகையற பாடியிருப்பேன்.
<laughs>
பெத்தவங்க பார்த்து வச்ச பொண்ணை எனக்கு பிடிக்கல, பொண்ணை கொஞ்சம் பிடிச்சாலும் தாலி கட்ட பிடிக்கல, தாலி கட்ட நினைச்சாலும் ஜாலி பொண்ணை பிடிக்கல, இந்த பாட்டை பாடினேன். கன்னடம் கூட ஒரு பாட்டு பாடினேன், மன்மதா அப்படின்னு ஒரு பாட்டு படத்துல.
ரூக்கு கன்னடா அது, ஐயோ எனக்கு கன்னடம் தெரியாது.
இது அப்படியே தெலுங்குல பாட போனேன். பாட போகும்போது அப்ப சொன்னாரு, நான் வந்து தமிழ் மாதிரி வினரா வினரா வின்டே செப்புத்தா மஞ்சி மாட்டனி, ஓ தப்பு தப்பு லிரிக்.
நோ.
ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஃபுல்லா மலையாளம் எனக்கு சரியா வரல, ஆனா அந்த மாதிரி தான் கேரக்டர்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆ
மலையாளம் தப்பா பாடுறது தான் வேணும்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பாடியிருந்தாலும் சுபை அண்ணங்கிட்ட நான் வந்து ராஜா சார் கிட்ட இன்சார்ஜா அவர் தான் அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
ஓகே.
அவர்கிட்ட இந்த மாதிரி அண்ணா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, சார்கிட்ட எப்படியாவது பாடணும் அப்படின்னு சொல்லி பிரசாத் ஸ்டுடியோவில் போய் சிடி கொடுத்தேன். உன்னை தெரியும் முகேஷ், எதுக்கு சிடிலாம் நான் சார்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, வாசுன்னு ஒரு அண்ணன் சொன்னேன் இல்லையா ராஜா சார் டீமில், அவர்கிட்டயும் சொன்னேன், அவர் கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா அப்படின்னாரு.
ஆ வாசம்.
அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு சாங் இருக்குது, கலசா ஸ்டுடியோ போயிடுப்பா, முக்க உன் கூட ஒரு ஃபீமேல் சிங்கரையும் கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னாரு. அப்படிங்களா சரிங்கண்ணா அப்படின்போது கலசா ஸ்டுடியோனா யுவன் சாராக தான் இருக்கும், பிரசாத் ஸ்டுடியோனா ராஜா சார். அப்படியா சரின்னு, சரி எங்கே கிடைச்சாலும் அது சந்தோஷம் தானே அப்படின்னு நானும் பிரியதர்ஷினி சிங்கர் இருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ மேடைகளில் நிறைய கட்சியில் பாடினது, இந்த மாதிரி கூப்பிட்டுருக்காங்க வாமா போகலான்னு, சரிங்கண்ணா அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். போனால் நான் நினச்ச மாதிரி யுவன் சார் ரெக்கார்டிங். அப்போ நான் வெயிட் பண்ணிட்டு திடீர்னு சிம்பு சார் வெளியே வந்தார். வந்துட்டு யார் முகேஷ்னு, சார் நான் தான் சார், இந்த மாதிரி என் படம் தான் இது, சிலம்பாட்டம்னு படம் பண்ணுறோம், இந்த சென்னை ஸ்லாங்லாம் பாடுவீங்களா சார்? பாடுவேன் சார். அப்படியா சரி நீங்கள் பாடுங்க எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ என்னமா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம். முதல்ல நார்மலாக ஒரு வெஸ்டர்ன் ஃபீல்டில் தான் சிம்பு சார் பாடியிருப்பார், அதை ட்ராக்ல அவர் வாய்ஸாக இருந்தது.
அப்போ இதை வந்து சென்னை ஸ்லாங்கை மாற்றி பாடணும் அப்படின்னோடனே சரி ஓகே. அப்போ நான் நே மேடைகளில் கமல் சார் பாட்டெலாம் பாடுவேன். காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது, இந்த மாதிரி பாட்டெலாம் ஸ்டேஜில் பாடினேன்.
ஆனால் நீங்கள் பாடும்போது சென்னை ஸ்லாங்குக்கே ஒரு அருமையான ஒரு கர்நாடக மியூசிக் கலந்து ஒன்று வந்த மாதிரி இருக்கு இல்லை?
ஏன்னா மேக
அதாவது அதுவே சென்னை ஸ்லாங். அது இன்னாமா பண்ணலாம் டிஸ்கோவுக்கு போகலாம் அப்படின்னு ஏ ஏ இல்லை,
இல்லை காரணம் பழைய பாட்டுங்கெல்லாம் டிஎம்எஸ் சார் பாட்டு அப்படி எல்லாம்.
ஆமாம், அந்த டச்சு வருது. அதான்
அப்போ இதை வந்து இப்படி பண்ணோம், நாம பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம், வேர் is the party, ஆ நம்ம வீட்டில் பார்ட்டி இப்படி பாடினோடனே ஓ நைஸ், இப்படி தான் வேணும் அப்படின்னு சொன்னாரு.
பா
So Simbu sir okay nice, இப்படியே பாடிடுங்க பாட்டு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி பாடினேன்.
ah
அந்த டைலாக்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதை சிரிச்சுக்கிட்டே போனோம். அந்த ரெக்கார்டிங் பயங்கர சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும்.
ஓகே
என்னப்பா இது கொர்சலாகுதே, டப்ளின் பாஷெல்லாம் மூட்டுக்குதே, அந்த டைலாக்லாம் சொல்லும்போது எல்லாம் ஸோ அப்படியே என்ஜாய் பண்ணி அந்த ரெக்கார்டிங் நடந்தது. நினச்சி பார்க்கல அது பயங்கர ஒரு ஹிட்டாக எனக்கு அமையும்னு. அது உண்மையில ஆச்சரியம். அதை சில பாட்டில் அதுக்கு முன்னாடி சில பாட்டெலாம் பாடும்போது இது எனக்கு பெரிய ஹிட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது மக்களுக்கு பேசப்படலை எனக்கு.
ஆ ஆ
ஆனால் இது பயங்கர ஹிட் ஆச்சு எனக்கு. இது இன்னொரு ஆச்சரியம் தெரியுமா? அதுவா ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணது யாருன்னா, அப்போ சின்மயி வந்து ஆர்ஜே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க ரேடியோவில்.
ஓகே ஓகே ஆ
அப்போ எனக்கு காலையில் ஒரு அஞ்சு ஆறு மணி இருக்கும் தூங்கிட்டு இருக்கேன், ஃபோன் வருது. ஃபோன் பண்ணால், ஹலோ நான் சின்மயி பேசுகிறேண்ணா, அண்ணா சூப்பர்ண்ணா, சூப்பராக பாடிருக்கீங்கண்ணா, வேர் is the party கேட்டேன். வேர் is the party? ஆமாம் நான் அந்த வே சின்மயி என்னம்மா பண்ணலான்னு ஒரு ஆமாம்மா இப்போ வேர் is the party கரெக்டாக யுவன் சாருக்கு பண்ணம்மா, அந்த பாட்டு சூப்பராக இருக்குண்ணா, உங்களுக்கு செம்ம ஹிட் இந்த வருஷம், உங்களுக்கு அது நல்லா இருக்கும். நான் அப்படியாம்மா? அப்படி அவங்க முதல்ல அவங்க தான் விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாட்டு சொன்ன மாதிரி பட்டி தொட்டியெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஹிட் ஆச்சு.
பட்டி தொட்டியெல்லாம் அதான் இன்றைக்கும். அதாவது என்னன்னா, அந்த டிஸ்கோ கிளப்பெல்லாம் போகிறாங்க அப்படின்னா அங்கே அந்த டிஜே ப்ளே பண்ணுறதுல எல்லாருக்கும் என்ஜாய்மெண்ட் உள்ள பாட்டு இந்த பாட்டு அப்படி போடு, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு லிஸ்ட்டு.
ஆமாம்
அந்த லிஸ்ட்டில் அந்த வேர் is a party வந்து லிரிக்ஸும் அந்த மாதிரி நான் என்ன யா டப்ளின் பாஷாலாம் முடியுதே அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த பப்பு வேற ஃபேமஸ், அது டப்ளின் பாஷா.
ஆமாம், பப்பு ஃபேமஸ்ஸு, எல்லாமே ஃபேமஸ். அப்போது சூப்பரான விஷயந்தான் அது.
ஆமாம்.
ஸோ அந்த பாட்டுக்கு அப்புறம் ஒரு கெரியர் இப்போல்லாம் வந்து சொல்லுவாங்கள்ல, இந்த ஒரு பாட்டு வந்து அந்த பாட்டு ஹிட் ஆகி உடனே சோசியல் மீடியாவில் ப்ராப்ளம் ஆகி அடுத்தடுத்து பார்த்தா அவர் வந்து பயங்கர பெரிய லெவலில் போயிடுவாங்க. ஒரே பாட்டில் ஓகோன்னு அண்ணாமலை படத்தில் அந்த மாதிரி வாழ்க்கை இல்லை, அது நடக்கும் இப்போ.
ஆ ஆ
அப்போ எப்படி?
அப்போ வந்து இந்த இது கிட்டத்தட்ட அண்ணாமலை மாதிரி தான், அண்ணாமலை பாட்டு மாதிரி தான் இது.
இப்போ அந்த பாட்டு பாடியாச்சு, சோசியல் மீடியாவில் இருந்து தானே.
இந்த பாட்டு பண்ணதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து இதே ஸ்டைலில் எங்கள் ரெண்டு பேரை கூப்பிட்டு பாட்டு கொடுத்தாங்க. இந்த சென்னை தமிழில் சின்ன சின்ன படங்கள்லையும் இந்த மாதிரி பாட்டு பண்ணும்போது, அதுக்கப்புறம் இந்த பார் ஸ்டைலில் சார் இவர் வந்து ஹீரோ வந்து ட்ரிங்க் பண்ணுறாரு, ட்ரிங்க் பண்ணிட்டு பாடுறாரு, அவர் சென்னை ஸ்லாங்கில் பாடுறாரு, இப்படி நிறைய பாட்டு எனக்கு கொடுப்பாங்க.
ஆ வேற என்ன பாட்டு அது மாதிரி இருந்தது? இதே மாதிரி சிமிலர் ஏதாவது ஒன்று.
நான் அந்த மாதிரி பாட்டுன்னா எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த ஸ்லாங்லேயே நான் வந்து ஆறுன்னு ஒரு படம் தேவிஸ்ரீ பிரசாத் சாருக்கு பாடியிருப்பேன்.
ஆ ஓகே.
சூர்யா சார் நடித்த படம். அதில் வந்து தொகையரா பாடியிருப்பேன். நான் மருதமலை பா பாட்டு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஆறுல சோடா பாட்டில்னு ஒரு பாட்டு இருக்குது.
ஆமாம்.
அது வந்து சங்கர் மகாதேவன் சார் பாடுவார். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தொகையரா இருக்கும். அஞ்சு கிலோ அரிசி வாங்கி பஞ்சு பஞ்சா வேக வச்சு பானையில ஊத்தி அதை புதைச்சி வச்ச மண்ணுக்குள்ள போதையில புதைச்ச இடம் தெரியலையே, இப்படி தொகையற பாடியிருப்பேன். இதே மாதிரி சென்னை ஸ்லாங்லேயே பாடினேன். அப்போ தேவிஸ்ரீ பிரசாத் சார் இந்த தொகையரை மட்டும்தான் வேணும்னு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தேவிஸ்ரீ பிரசாத் சாரே எனக்கு சூப்பரான ஹிட் சாங்லாம் கொடுத்தாரு. தனுஷ் சாரோடைய குட்டி அப்படின்னு ஒரு படத்துல நீ காதலிக்கும் பொண்ணு அப்படின்னு ஒரு பாட்டு.
ஓகே
நீ காதலிக்கும் பொண்ணு காதலிக்கலைன்னா கவலைப்படாதே கண்ணா கவலைப்படாதே அந்த பாட்டு.
ஓகே.
அதுல கண்ணு ரெண்டு ரங்கராட்டினோ அந்த பாட்டு.
அப்படியா?
அதுல ஆமா, அந்த பாட்டுல ஒரு நாலு நாலு லைன் ரெண்டு சரணத்துல தனுஷ் சார் பாடுறது அது பாடியிருப்பேன்.
அந்த பாட்டு நீங்கள் ஆமாம். ஆ ஆ எல்லாம் அதில் இது எல்லாமே ஒரு டான்ஸ் நம்பர்ல எல்லாம்.
ஆமா, டான்ஸ் நம்பரா இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு வேங்கைன்னு ஒரு படம் பண்ணாரு தேவிஸ்ரீ பிரசாத் சார். அதுல வந்து பெத்த பங்க பார்த்து வச்ச பொண்ணை எனக்கு பிடிக்கல, பொண்ணை கொஞ்சம் பிடிச்சாலும் தாலி கட்ட பிடிக்கல, தாலி கட்ட நினைச்சாலும் ஜாலி பொண்ணை பிடிக்கல, இந்த பாட்டை பண்ணேன். இது வந்து அவருக்கு தமிழ்ல பிடிச்சதுனால தெலுங்குல நான் பாடினேன்ப்பா. ஃபர்ஸ்ட் தெலுங்கு ஸ்ட்ரைட் பா வாய்ப்பு கொடுத்தாரு.
ఏం చెప్తావు నువ్వు? తెలుగు నిన్ను తెలుగులో మాట్లాడుతుంట. అది తెలుగు కాదు, Telugu people please forgive me. நாங்கள் தெலுங்கு மாதிரி பேசுவோமே தவிர தெலுங்கு பேச மாட்டோம். சொல்லுங்க.
அதான் ஒரு லைன்.
தெலுங்குல எனக்கு ரெண்டு லைன் ரெண்டு லைன். ஏன்னா தெலுங்குல இது வரைக்கும் நீங்கள் பாடி நான் கேட்டதே இல்லை.
அது அது ஜூனியர் என்டிஆர் சார் நடிச்ச படம் ஊசரவல்லி.
ఏమంటే నాకు చాలా ఇష్టం. ఓ అది ఎన్టీఆర్ గారు కాదు, జూనియర్ ఎన్టీఆర్, இப்போ ఎన్టీఆర్.
திடீர்னு மனோனனையும் சேர்த்து பாக்குற மாதிரி இருக்கு உங்ககிட்ட.
என்னையா பாடியா சீக்கிரம்.
அது வந்து தெரிஞ்ச வரைக்கும் பாடுற தெலுங்கு மக்கள் தான் மன்னிச்சிருக்க.
ஆ என்
ஜாத்தரலோ ஜீன்ஸ் வேசு குன்ன புட்ட பொம்மலா அப்படின்னு வரும். அவ்வளவுதான், அதுக்கு மேல எதிர்பார்க்காது. இதுவே தப்பு நிறைய இருக்கும்.
ஏ ஒரே ஒன் வாரம் ஒன் நான் நடுவில் கொஞ்சம் பேசிட்டேன். ஆ ரெடி.
ஜாத்தரலோ ஜீன்ஸ் வேசு குன்ன புட்ட பொம்மலா அப்படி வரும்.
ஏ ஏமி ஆ ஏமி வா வண்டர்ஃபுல். ஸோ தெலுங்குல அந்த பாட்டு சூப்பர்.
ஆமா, அதுக்கு முன்னாடி நான் வந்து தெலுங்குல நான் பாடின பாட்டு டப்பிங்ல வரும்போது நான் பாடியிருக்கேன்.
ஆ
ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
ஏன்னா லைன் பை லைன் வந்து தெலுங்கு தப்பான
சி ஆக்சுவலாக என்னன்னா இப்போ மார்க்கெட் வைஸ் வந்து நீங்கள் தமிழ் மார்க்கெட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் தெலுங்குல தேவி ஸ்ரீ பிரசாத் பயங்கர பீக் மார்க்கெட் இல்லையா?
ஆமா ஆமா,
ஸோ தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து ஒரு படத்தில் வாய்ப்பு கிடைக்குது, அவர் தெலுங்குலையும் இந்த பாட்டை பாட சொல்கிறாரு. இப்போ தெலுங்குல பாட சொல்லும்போது தெலுங்கு நம்ம கற்றுக்கிட்டு நம்ம நிறையா பாடலாம் அப்படிங்கிற அந்த ஐடியா ஏதாவது இருந்ததா?
தெலுங்கு ஆனா கத்துக்கல. ஆனா எனக்கு அதுக்கப்புறம் ஈஸியா புரிய வச்சாங்க. எப்படின்னா ஜாத்தரலோ ஜீன்ஸ் வேசு குன்ன புட்ட பொம்மலா அப்படின்னா ரொம்ப தமிழ் மாதிரி அழுத்தி சொல்லக்கூடாது. இப்போ ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம தமிழ்ல இருந்தா ரொம்ப இப்போ அகரம் இப்போ சிகரம் ஆச்சு அப்படின்னு நம்ம பாடும்போது இதுவும் தெலுங்கு ஜாத்தரலோ ஜீன்ஸ் வேசு குன்ன புட்ட பொம்மலா, அது புட்ட அந்த சில வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் செக் கரெக்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆ
சில ரொம்ப அழுத்தி பாடாதீங்க, ரொம்ப லைட்டாக பாடுங்க, தெலுங்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
ஆ ஓகே. ஸோ ஆமாம், ஏன் அந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டு நீங்கள் போகலைன்னு நான் கேட்குறேன். அதாவது என்னன்னா, தமிழ் பாட்டு தமிழ் கச்சேரி இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணது, தெலுங்குல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இல்லை
இந்த தெலுங்குல நிறைய பாடினேன், நிறைய கன்னடம் கூட ஒரு பாட்டு பாடினேன், மன்மதா அப்படின்னு ஒரு பாட்டு படத்துல.
ரூக்கு கன்னடா, அது ஐயோ எனக்கு கன்னடம் தெரியாது.
அதுல என்ன ஆச்சரியம்னா மெலடி எனக்கு கிடைச்சது. அது சூரிய கிரணா சோக்க பேடா நன்ன ஹுடுகிய மையன்னு நீ அப்படின்னு ஒரு மெலடி.
சூரிய கிரணா சோகபேடா,
இவர் பாடின உடனே என்னை விட்டுறாதீங்க மக்களே, இசையமைப்பாளர்கள் எல்லாரும் என்னை விட்டுறாதீங்க, மறந்துடாதீங்க.
இது எனக்கு ரெண்டு வார்த்தை தான் கன்னடத்தில் தெரியும், அவருக்கு ஆறு வார்த்தை தெரியும். சூப்பர். கன்னடத்துலையும் பாட்டு.
கன்னடத்துலயும் பாடினேன்.
அது என்ன சோலோ சாங்கா டூயட்டா?
Solo solo.
Solo.
ஆமா, நம்ம ஊர்ல தில்ருபா பாரதின்னு ஒரு அண்ணன் இருப்பார்.
ம்
அவர் தில்ருபா பிளேயரு, எல்லா மியூசிக் டைரக்டர்கிட்டையும் வாசிச்சுட்டு இருந்தார். அவர் இப்போ இல்லை. அவரு வந்து எனக்கு கொடுத்த ஒரு பாட்டு, அவர் மியூசிக் பண்ண போது.
ஓஹோ,
அதுக்கப்புறம் தெலுங்குல நிறைய பாட்டு பாடினேன். இப்போ என்னன்னா டெக்னாலஜி ஈஸி ஆயிடுச்சு. அதுவா என்னன்னா லைன் பை லைனாக நம்ம பாடுற காலம். இல்லைன்னா நாங்கெல்லாம் எங்க சிங்கராக இருக்கிறது அதர் லாங்குவேஜுக்கு சொன்னேன், அதர் லாங்குவேஜ்ல பாட முடியாது. அப்போ என்னன்னா
லைன் பை லைனா பாடுறதுன்னா எப்படி? சரி சரி, ரெக்கார்டிங் எப்படி நடக்கும்?
எப்படின்னா இப்போ
சும்மா தெலுங்குல நடந்த ஏதாவது ஒரு லைன் பை லைன் ரெக்கார்டிங் சொல்லுங்க. தமிழ்ல விட்டுருங்க, தெலுங்குல சொல்லுங்க.
ஆ இப்போ இப்போ வினரா வினரா விంటే చెబుతా మంచి మాటని இப்படி ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா?
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா.
ஆ, தமிழ்ல வந்து திருட்டு பயலே திருட்டு பயலே சேதி கேளடா.
அது சின்ன பயலே இல்லையா?
சின்ன பையில தான் ஒரிஜினல், அதோட ஜெராக்ஸ் தான் திருட்டு பையில.
ஓ அப்படியா? ஓ ஆமா, ஓகே ஓகே, ஆ சரி. ஆ
அதே டியூன்ல நான் வந்து வைரமுத்து சார் எழுதி பாடியிருப்பேன். அப்போ சின்ன பையலன்னு டிஎம்எஸ் ஐயா பாடியிருப்பார். நான் வந்து திருட்டு பயலேன்னு வைரமுத்து சார் எழுதி பாடினேன். பரத்வாஜ் சார் மியூசிக் திருட்டு பயலே படத்துல.
ஆ ஆ ஆ
இது அப்படியே தெலுங்குல பாட போனேன். பாட போகும்போது அப்ப சொன்னாரு, நான் வந்து தமிழ் மாதிரி வினரா வினரா விంటే చెప్పుతా మంచి మాటని.
నో
ஓ தப்பு தப்பு லிரிக் ரைட்டரு
నో అక్కడ కూర్చోండి, నీళ్ళు తాగేస్తున్నానే. నీళ్ళు తాగేసా తాగే
அவர் ஐயோ ஃபுல்லா தப்பு அப்படின்னாரு. சார் ஐயோ இப்படி பாட
ఏమి తప్పుని చెప్తాను, నా వార్తயை స్ట్రెస్గా பயன்படுத்தினாను
அவர்தான் வினரா வினரா விంటే చెబుతా அது ஏதோ லைட்டா பாடுங்க அது இப்படி.
ஒரு லைட்டா.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க கேட்டீங்களா எப்படி இந்த மாதிரி பாடுறது? அந்த வினரா வினரா விంటే చెబుతా మంచి మాటని, அடுத்த லைன் நான் தனியா பாடிக்கலாம். தானே நானே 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 தான நான நானா தான நானா, அதை நான் தனியா பாடிக்கலாம். அந்த ஈஸியான காலம்.
இது தெரியாம கேட்குறேன். ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு பாட்டில் ஒரு லைன் ஒரு லைன் வந்து தனித்தனியாக ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்களா? இப்போ
ஆ
அந்த இது மூடிட்டு அதே பிச்சில் அடுத்த லைன் ஆரம்பிக்குது.
ஆமாம்,
இப்போ இந்த ரெண்டாவது லைன் பாடும்போது அந்த ஃபர்ஸ்ட் லைனை லைட்டாக மூணு மூணு வந்து
அது மூணு முடித்துட்டு தான் அது அதை பாடிட்டு தான் அப்படியே அடுத்த லைன் பாடணும்.
அப்படிதான் பாடணும்.
அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதோட கடைசி லைன்லேருந்து వినరా వినరా వింటే చెబుతా మంచి మాటని తన நானே, அப்பதான் அந்த க கட்டு தெரியாது.
மஞ்சி மாட்டனே தானா நானே.
ஆமாம், அப்போ அந்த கட்டு தெரியாமல் இருக்கும்.
ஓ,
ஸோ அதனால இப்போ என்னன்னா எங்களுக்கு அந்த மாதிரி ஈஸியாக இருந்தனால அதர் லாங்குவேஜும் பாட முடியுது. தமிழ் பிரச்சனை இல்லை எனக்கு. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு
வேற வேற எந்த லாங்குவேஜில் பாடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது?
ரொம்ப மலையாளம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
மலையாளத்துலேயுமா?
மலையாளம்
மலையாளத்துல எந்த வேட்டாம்?
இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு பாட்டு பாடினேன். அது எனக்கு நிஜமாக ஞாபகம் இல்லை. ஆனால் ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா ஃபுல்லாக மலையாளம் எனக்கு சரியாக வரல. ஆனால் அந்த மாதிரி தான் கேரக்டர்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆ,
மலையாளம் தப்பாக பாடுறது தான் வேணும்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க.
டியூனு டியூனு டியூனு.
அது அது ஒரு
யாருக்கு யார் ஹீரோ?
ஹீரோலாம் தெரில எனக்கு. அது ஒரு மியூசிக் டைரக்டர் கொடுத்தாங்க, நவீன் சொல்லி ஒருத்தர் அவர் அதை கொடுத்து நான் பாடினேன்.
ஓகே,
அது டியூனும் ஞாபகம் இல்லை. ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சார் நான் த மலையாளம் தப்பு தப்பாக இருக்க இருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இப்படி தான் அந்த கேரக்டரே அவர் தப்பாக தான் இருக்கும் பேசுறது.
சரி. இப்போ அந்த லாங்குவேஜில் பண்ணால் அந்த லாங்குவேஜில் உள்ள ஏதாவது ஒரு பாட்டு கேட்டிருக்கணும்ல, ஒரு அறிமுகங்கள், ஒரு ஒரு மொழிக்கான அறிமுகம் இருக்குல்ல.
இல்லை அந்த மாதிரி சொல்லணும்னா
இப்போ கன்னடத்தில் வந்து ராஜ்குமார் அவர்கள் நடித்த ஒரு படத்துலேருந்து ஒரு பாடல், அந்த பாடல் நான் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி சில பாடல்லாம் கேட்டிருக்கேன். கேட்டப்போ இதான் கன்னட மொழிங்கிறது தெரியாமல் மலையாளத்தில் நீங்கள் ஒரு ஸ்டேஜ் சிங்கராக இருக்கும்போது பாடின பாட்டோ அதாவது ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு பாட்டு.
மலையாளம் வந்து.